ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம educator spots only channel. Subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். குரூப் ஃபோர் நியூ சிலபஸ் படி இலக்கணத்துக்கு எண்பத்தஞ்சு மதி மதிப்பெண் வரை கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. ஸோ அதில் வந்து முக்கியமான ஒரு டாபிக் அண்ட் ஈஸியாக மார்க் கெயின் பண்ணுறதுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த வீடியோ. ஸோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்குறது ஊர்களின் மருவு பெயர்கள். மணப்பாறை மணவை, விருதுநகர் விருதை, பரமக்குடி பரம்பை, சங்கரன்கோவில் சங்கை, அம்பாசமுத்திரம் அம்பை, அறந்தாங்கி அறந்தை, அலங்காநல்லூர் அலங்கை, சிங்காநல்லூர் சிங்கை, மயிலாடுதுறை மாயவரம், சேந்தமங்கலம் சேந்தை, திருவண்ணாமலை அருணை, கருந்தட்டைக்குடி கரந்தை, ராமநாதபுரம் முகவை, நாகர்கோவில் நாஞ்சி, திருத்தணி குன்றுதோறாடல் தணிகை, உசிலம்பட்டி உசிலை, காஞ்சிபுரம் காஞ்சி, பாளையங்கோட்டை பாளை, ஸ்ரீவைகுண்டம் ஸ்ரீவை, ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்ரீவி, சிதம்பரம் தில்லை, சேதுராயன்புத்தூர் சேராத்து என்ற பேர்லேருந்து மருவி வந்திருக்கு. திருக்குருகூர் வந்து குருகைன்ற பேர்லேருந்து மருவி வந்திருக்கு. உறையூர் வந்து உறந்தை, பூந்தமல்லி பூவிருந்த மல்லி, சேதுராயன்புத்தூர் சேராத்து, வானவன் மாதேவி மானாம்பதி, சோழநாடு சோநாடு, பைம்பொழில் பம்புலி, தேவக்கோட்டை தேவோட்டை, புதுக்கோட்டை புதுகை, தஞ்சாவூர் தன்சையூர் அல்லது தஞ்சை, திருச்சிராப்பள்ளி திருச்சி, உதகமண்டலம் உதகை, கோவை கோயன்புத்தூர், கும்பகோணம் குடந்தை, திருநெல்வேலி நெல்லை, மன்னார்குடி மன்னை. நெக்ஸ்ட்டு புதுச்சேரி புதுவை, நாகப்பட்டினம் நாகை, மயிலாப்பூர் மயிலை, சைதாப்பேட்டை சைதை, ஆற்காடு ஆறுகாடு, நாமக்கல் ஆரைக்கல். இந்த வீடியோவில் அவ்வளோதான் friends. Next video part two சீக்கிரமாகவே போட்டுறேன், பார்த்துக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எக்ஸாம் படிக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள்.